கோரிக்கை வச்சு அரசு எந்த கோரிக்கையை நான் கேட்டிருக்குது அவர் ஒரு பாவம் அவருக்கு என்ன நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது அவரை போய் நம்ம அதை நான் வரவேற்கிறேன் அவருக்கு ஒரு உரிய நபருக்கு உரிய மதிப்பு கொடுக்கப்பட்டதா அன்னி சொன்னது தான் நான் சொல்லணும் அவர் இருக்கும்போது கொடுத்துருக்கணும் இருக்கும்போது கொடுத்து பாராட்டியிருக்கணும் அவருக்கு அவர் இல்லை இப்போ அது பயன் இல்லை அது அவங்களே சொல்கிறாங்க பாருங்கள் அந்த பெருமை அவருக்கு சேரலையே அவருக்கு போய் சேரலையே இப்போ அதுக்கு தகுதியான நபர் தான் பத்மபூஷன் அது பிறகு தகுதியான நபர் தான் அவர் நீங்கள் கட்சி தலைவர் ஒரு நடிகர் அதெல்லாம் விடுங்க நல்ல மனிதன் அதை அப்படி தான் பார்க்குறேன் அதனால தான் பெரியவனுக்கு வந்து விஜய் பிரபாகர்னு பேர் வச்சார் கேப்டன் பிரபாகரன் படம் எடுத்ததுக்கு எங்கள் அண்ணன் செல்வமணி சொல்லிதான் பாருங்க தலைவரை பற்றி பேரில் எடுக்கிறோம் கவனமாக எடுதே செல்வமணி அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி சொல்லிதான் பாருங்க பார்த்து அதை நான் ரொம்ப பெரிதாக மதிக்கிறேன் நேசிக்கிறேன் இது தெரிஞ்சதானே இது எப்படின்னு ஒரு கேள்வி தேர்தல் வரைக்கும் அண்ணன் பேசியிருக்கேன் தேர்தல் வரைக்கும் சரியாக கொடுப்பாங்க வாக்குப்பதிவு முடிஞ்சதுலேருந்து துண்டிச்சிருவாங்க இப்போ இப்போ எங்கள் வீட்டிலலாம் எல்லாம் எப்படின்னா அடிக்கடி போய் போய் வருது என் என்னன்னு தெரியல இப்போ கரண்ட்லாம் தான் இருக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி அது ஏதோ ஒன்று நடக்குது நீங்களே பாருங்க இவ்வளோ ஆளும் ஆட்சி நடந்திருக்குது ஒரு தடையற்ற மின்சாரம் தர்றதுக்கு இவங்களால் எந்த முயற்சியாக தான் இருக்குது தப்ப நகரத்துலேயே தலைநகர்லே எப்படி இருக்குன்னா சிற்றூர்களில் எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் யோசிச்சுப்ப சிற்றூர்களில் யோசிச்சுப்பாரு ரொம்ப கொடும் ரொம்ப கொடும் வேற என்ன அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இடிக்கிறது கோவில் கட்டுறது இதை தவிர வேற என்ன தெரியும் தான் தம்பி சாதி மதம் கடவுள் இதை சிந்திக்கிறவன் வந்து மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான் மக்களை பற்றி சிந்திக்கிறவன் சாதி மதம் கடவுள் அதை பற்றி சிந்திக்க நேரம் இப்போ புரியுதா பிஜேபிக்கு வேற என்ன தெரியும்னு நினைக்கிறேன் பல முறை சொல்லிட்டேன் பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு ஜெய் ஸ்ரீராம் பாரத மாதாவுக்கு ஜெய் இதை தவிர வேற ஏதாவது கோட்பாடு இருக்கா இருக்காரு எனக்கு என்ன நடக்க போகுது சொல்லு எனக்கு என்ன நடக்க போகுது என் மொழி என் மொழி என் மொழி மீட்சிக்கு வருமா கச்சத்தீக்குமா என் மீனோர் பாதுகாப்புக்கு வருமா ஏதாவது எனக்கு ஏதாவதுக்கு வருமா காவிரி நதிநீர் உரிமைக்கு பேசுமா இல்லை காங்கிரஸ் வந்தா பேசுமா இல்லை பிஜேபி வந்தா பேசுமா அதை பற்றி பேசுறதுக்கு நேர விரையும் தென்டம் இந்தியாவிலே தலை சிறந்த இயக்குனர்னா என் தம்பி வெற்றிமாறன் தான் அவனுக்கு படம் எடுக்க தெரியலனா பிறகு படம் எடுக்க யாருக்கு படம் எடுக்க எனக்கு தெரிந்து நான் ஒரு திரைக்கலைஞனா சொல்றேன் என் தம்பி மாதிரி சிறந்த இயக்குனரே கிடையாது அவன் ஆக சிறந்த இயக்குனர் அது போய் ஏதாவது பேச்சுக்கிறது இருக்கா இல்லையா சாதி எதும் நாங்களே கண்டுபிடிச்சு நாங்க அண்ணன் தம்பி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து இறக்கி விட்ட மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க இருக்கா இல்லையா அதான் பேச்சு இருக்கா இல்லையா மேல் பாதியெல்லாம் போகலையா நீங்க எதையாவது பேச்சு விடுது பகுதி நேரமாக வகுப்புகள் எடுக்கணும் அதை பல முறை நான் வலியுறுத்தியிருக்கேன் பகுதி நேரமாக விடுமுறை நாட்களில் பிள்ளைகளை கூட்டி வச்சு பேசணும் நம்ம ஏன் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லணும் நம்ம இனம் எதுன்னு சொல்லணும் நம்ம தலைமை யாருன்னு சொல்லணும் நம் மொழி என்னன்னு சொல்லணும் நம் வரலாறு என்னன்னு சொல்லணும் கற்பிக்கணும் அது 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 செய்யும்போது அது நடந்துகிட்டு தான் இருக்குது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் படக்கந்தான் அழிஞ்சிடது பயப்படாதீங்க

அப்படின்னு விரக்தி அடைஞ்சு விட்டுட்டு போயிடக்கூடாது தொடர்ச்சியாக இருக்கணும் வருவாங்க நான் ஒரு ஒரு ஒருத்தன் வந்தேன் எத்தனை லட்சம் விதைகளை தூவியிருக்கேன்னு இருக்கேன்னு பார்த்தீங்கல்ல அதெல்லாம் முளைக்குதுல்ல அது மாதிரி வரும் நம்பிக்கையோடு இருந்தேன் இப்போ இந்த அரசு எங்களை இந்துவாக பார்க்குதா இதான் கேள்வி இப்போ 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 இருக்குது இப்போ நீங்கள் அங்கேருந்து வர சீக்கியர் கொடுப்பீங்க இந்துக்கு கொடுப்பீங்க பௌத்தனு கொடுப்பீங்க எல்லாம் கொடுக்குறேன் நீங்கள் குடியுரிமை நாங்கள் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சுது நாங்கள் இங்கே வந்து ஒரு தலைமுறை தாண்டிட்டோம் எங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நாங்கள் இந்துவா இல்லைங்கிற கேள்வி எங்களுக்கு எல்லும்ல

அவங்க ஆட்சி அவங்க பேசுகிறாங்க இதுக்குன்னே ஒரு கூட்டத்தை வச்சிருப்பாங்க கேடுகட்ட அநாகரிகமான கேவலமான அரசியலை தொடங்கினதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான் உங்களுக்கு வெற்றி கொண்டா ஐயா மாதிரி இந்த தீப்பொறி ஆர்வம் இந்த இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சுக்கிட்டு கேவலமாக பேசுவோம் அதெல்லாம் இப்போ வந்திருக்காரு இப்போ நீங்கள் சொல்ற சிவாஜி கிருஷ்ணா அது அதை தான் அண்ணன் முதல்ல கேள்வி எழுப்பினேன் இதெல்லாம் நான் எடுக்க மாட்டேங்க ஃபெலிக்ஸை போய் கைது பண்ணி போட்டிருக்கீங்க அப்படின்னு அது உண்மையிலேயே ஃபெலிக்ஸு நாகரீகமான அது அவர் ரொம்ப கருத்தை கருத்தாக எடுத்து வைப்பார் ஒளியே கேவலமாகலாம் தர்க்கம் செய்ய மாட்டார் பேச மாட்டார் அவரை கைது பண்ணதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமைன்னு தான் நான் அது மாதிரி இப்போ இந்த அவரை கட்சி விட்டு நீக்குவாங்க அப்புறம் சேர்ப்பாங்க கட்சி விட்டு நீக்குவாங்க சேர்ப்பாங்க அதெல்லாம்

அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளோவே செய்வாங்க நான் அனுபவிக்காத சிறைய சிறைக்குள்ளே எனக்கு தனி சிறை பார்த்துருக்கல நீங்கள் ஜெயிலுக்குள்ளே எனக்கு தனியாக ஜெயில் என்னை யாரும் சந்திக்கக்கூடாது அப்படி ஓராண்டு இருந்த வேணாம் இப்போ எவ்வளோ வழியும் வன்மம் இருக்குன்னு பார்த்துக்க அடி எடுத்து அடி என்ன தெரியுமா வெறும் செய்தி அரசியல் தான் சேவை அரசியலோ செயல அரசியலோ இல்லைன்னு சொல்லி அதுக்கு செயல் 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 என்ன செயல் எங்களுக்கு ஒரு தாத்தா இருந்தான் காமராஜின் பேரு அவண்ட போய்ட்டு ரெண்டு நியூஸ் ரீல் எடுத்து நம்ம சாதனை எல்லாம் விளக்கி நம்ம ஒரு படம் மாதிரி எடுத்து போடலாம் அப்படின்னு சுந்தரம்னு ஒரு டேரக்டர் கேட்குறது என்ன சாதனை பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம் ஆ சரி ரோடு போட்டிருக்கோம் போட்டிருக்கோம் ஆ டேம்லாம் கட்டியிருக்கோம் கட்டியிருக்கோம் அப்போ விவசாயம் விவசாயம் பார்க்குறான் பிள்ளை படிக்குது சின்ன நடக்குது இல்லை இதுக்கு படம் போட்டு வர காட்டுவியா அப்போது நீ சாதிச்சிருந்தீன்னா அதுக்கு உட்காந்து பேசிட்டதுக்கு எதுக்கு இருக்கு அதே எனக்கு தெரியும்ல நாளில் பேசணும் அந்த சாதனையை அனுபவித்தவன் அந்த செயலை அனுபவித்த நாளில் பேசணும் நீங்கள் உங்கள் முதலமைச்சரே பே நான் இதை சாதித்து விட்டேன் நீங்கள் ஜம்மா அதை நாங்கள் சொல்லுவோம் இது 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 அதுக்கு இதுக்கு பேர் தான் செய்தி அரசியல் செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லைன்னு சொல்கிறது காரணம் இதுதான் அதெல்லாம் எங்கள் தாத்தா செத்துட்டார் இதை விடவெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியாது ஏதோ ஒன்று கொடுவை கொடுவை நான் அந்த படத்தை பார்க்க போகிறதில்லை என் பிள்ளைகள் யாரும் பார்க்க போகிறது இல்லை எங்களுக்கு ஒன்றும் புரியவும் புரியாது என்ன உன் பிரச்சனை அல்லோ ஹோய் என்னடா பிரச்சனை இப்ப நாட்டுல பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்தர கூடாதுங்கிறது தானே அது அதானே சேரனு விரும்புறாங்களா

இல்லை அதாவது அவங்க அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல நாம் தொடர்ச்சியாக செய்கிறோம் நம்ம பிள்ளைங்க தொடர்ச்சியாக நாங்கள் வந்து பறவைகளுக்கு தண்ணி வைக்கணும் விலங்குகளுக்கு தண்ணி வைக்கணும் உணவு வைக்கணும்னு சொல்லி அதை தொடர்ச்சியாக செய்கிறோம் இது ஒரு மாண்பு இதை போய் அரசு வேலை திட்டம் அப்படிலாம் கருதிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை செய்யணும் செய்யணும் அது செய்யணும் வேற நாங்கள் கள்ளக்காதலர்கள் மாதிரி அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறதுல என்னங்க ரகசிய வேட்டி கிடக்குது சந்திச்சா சந்திப்போம் இதில் என்ன இருக்குது அவர் படப்பிடிப்பில் இருக்காரு வேலையா இருக்கார் சந்திப்போம் ஏதோ சொல்லிடுவா ஏதோ நடக்கட்டும் வேற என் தங்கச்சி ஒரு காருக்கு பக்கத்தில் நின்று அவளை படாத பாடு வருத்துகிறாங்க உண்மையிலேயே என் தங்கச்சி கார் வாங்கினா தான் உங்களுக்கு என்னடா பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு தமிழ் தேசியம்னா என்னென்ன நினச்சிருக்காங்கன்னா ஒரு சோழனா பையன் ஒரு தேஞ்சர் செப்பு ரப்பர் செருப்பு அப்படியே ஒரு அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே பா பிசைக்கார மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன் ஏண்ட வந்த வந்த நாய் கண்ட கண்ட நாயெல்லாம் கோடி ஓடியாக கொள்ளையடிச்சு வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளை நாங்கள் வாழ்கிறது என்னடா உங்களுக்கு பிரச்சனை நாங்கள் கார் வச்சுருக்குறது இருக்கா அதுக்காகவே கார் வைப்போம் நல்லா போடுறது சீமான் பாருங்க சட்டை வேப்ப பிராண்டாக போடுறாரு அதுக்காகவே போடுறேன்டா அதுக்காகவே என்ன தேவை ஒரு பேச்சு கலையிடுது பைத்தியக்காரங்க ஒரு கொடிய நோய் அது உங்களுக்கு புரியுன்னு நினைக்கிறேன் புற்றுநோயை விட கொடிய நோய் வந்து இந்த சாதி மத உணர்ச்சி தான் அதை தகர்க்கிறதுக்கு பதிலாக அதையே வச்சுக்கிட்டு அரசியல் செய்ய வந்தது இருக்குல்ல அதில் தான் பிரச்சனை அதை தகர்க்கிறதுக்கான வேலையை தான் நாங்கள் செய்கிறோம் அந்த உணர்ச்சியிலிருந்து வெளியேறி